பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. பாவு மா ஜாஅ ஃபில் பௌலி யுஸீபுல் அர்ல. சிறுநீர் என்பது இருக்கா? எங்க இருக்கு? எடுத்தாச்சா? பாவு மாஜா ஃபில் பௌலி யுசீபுல் அர்ல. சிறுநீர் பூமியை பட்டுவிட்டால் என்ன செய்வது என்பதை பற்றி வரக்கூடிய பாடம். ஹதஸ்னா இப்னு அபி உமர் வ சயீத் இப்னு அப்துர் ரஹ்மான் அல் மஹ்சூமி قال حدثنا سفيان بن عيينة عن الزهري عن سعيد بن المسيب عن أبي هريرة رضي الله عنه قال دخل أعرابي المسجد. ஒரு கிராமவாசி எடுத்தாச்சா? ஆஷிக் உமர் பாய் எங்க இருக்கா? தஹல ஆராபியுன் அல் மஸ்ஜித, ஒரு கிராமவாசி பள்ளிவாசலிலே நுழைந்தார். ஒன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாலிசுன் ஃபசல்லா, நபி அவர்கள் உட்கார்ந்திருந்தார்கள், மேலும் தொழுதார்கள். ஃபலம்மா ஃபரக, சாரி ரசூலுல்லாஹ் உட்கார்ந்திருந்தாங்க. அந்த ஆராபி என்ன செஞ்சாரு? தொழுதாரு. ஃபலம்மா ஃபரக, தொழுது முடித்து விட்டு கால அவர் சொன்னார், அல்லாஹும் அரஹம்னி வ முஹம்மதன், யா அல்லாஹ் எனக்கும் இரக்கம் காட்டு, முகமது நபிக்கு இரக்கம் காட்டு, வலா தரஹம் மானா அஹதுன், எங்களுடன் வேற யார் மீதும் இரக்கம் காட்டாத அப்படின்னு துவா செஞ்சார் அந்த ஆராபி. யா அல்லாஹ் எனக்கு ம எனக்கு மட்டும் இரக்கம் காட்டு அப்படின்னு சில பேர் துவா செய்வாங்களே, அப்போ எனக்கு இரக்கம் காட்டு, முகமது நபியின் மீது இரக்கம் காட்டு, எங்களுடன் வேற யாருக்கும் நீ இரக்கம் காட்டிராத அப்படின்னு என்ன செய்யாரு அந்த ஆராபி சொல்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் பக்கம் திரும்பி பார்த்தார்கள். ஃபகால சொன்னார்கள், லகத் தஹஜ்ஜர்த வாசிஅன், விசாலமான அல்லாஹ்வுடைய அந்த அருளை நீ சுருக்கி விட்டாய். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்பது விசாலமானது, அதை நீ சுருக்கிட்ட. என் மேலையும் முகமது நபி மீது மட்டும் இரக்கம் காட்டு, எங்களோட வேற யாரின் மீது இரக்கம் காட்டாதண்டு நீ துவா செய்வது அல்லாஹ்வுடைய விசாலமான ரஹ்மத்தை நீ சுருக்கி விட்டாய்.
ஃபலம் எல்பஸ், கொஞ்ச நேரம் கூட ஆகலை, கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. அன் பாலஃபில் மஸ்ஜித், அந்த கிராமவாசி பள்ளிவாசலே சிறுநீர் கழிச்சிட்டார். மண் தரையான பள்ளிவாசல் தானே, டைல்ஸ்லாம் கிடையாது. ஃபஅஸ்ரா இலைஹின் நாசு, மக்கள் எல்லாம் அவரின் பக்கம் விரைந்தார்கள். என்னடா இப்படி சிறுநீர் கழிச்சார்? ஃபகால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹரிகு அலைஹி சஜ்லம் மின் மாயின், அதன் மீது ஒரு வாளி தண்ணீரை நீங்கள் என்ன செய்யுங்கள், ஊற்றி விடுங்கள். அஹரிகு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊற்றுங்கள். அலைஹி, அந்த சிறுநீர் கழிச்ச அதன் மீது எதை ஊற்றுங்கள்? சஜ்லம் மின் மாயின், தண்ணியிலிருந்து ஒரு வாளி தண்ணீரை என்ன செய்யுங்கள், அதன் மீது ஊற்றி விடுங்கள். அவு தல்வன், அதான் தல்வம் மின் மாயின், ஒரு வாளி தண்ணீரை என்ன செய்யுங்க, ஊற்றி விடுங்கள். சும்மா கால பிறகு சொன்னார்கள், இன்னமா புஐத்தும் முயஸ்ஸிரீன வலம் துபாசு முஅஸ்ஸிரீன. என்ன அர்த்தம்? இன்னொரு ரிவாயத்தில் என்ன வருது, அவர் சிறுநீர் கழிச்சிட்டு இருந்தார், ரசூலா டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டாங்க, முழுசா சிறுநீர் கழிக்கட்டும். ஏன்னா இடையில போய் நிறுத்தும் போது அவருக்கு உடலில் பாதிப்பு ஏற்படலாம், அல்லது அவர் மேலே அது பற்றலாம், தெரியாமல் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி முழுசாக அவர் சிறுநீர் கழிச்சு முடிக்கட்டும் அப்படின்னு விட்டதாகலாம் வருது. அப்போ ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, இன்னமா புஐத்தும், நீங்கள் அனுப்பப்பட்டிருப்பதெல்லாம் முயஸ்ஸிரீன. முயஸ்ஸிரீன என்ன அர்த்தம்? மென்மையாக லேசாக நடந்து கொள்வதற்கு தான். அப்போ அவருக்கு எடுத்து சொல்லும் போது என்ன செய்ய, தெரியாமல் செஞ்சுட்டாரு, பவுல் இருந்துட்டார், இதுக்கு என்ன செய்யறது, இதுக்கு அவரை போட்டு அடி அடிக்க அடிச்சு போன தோச்சிட முடியும், தெரியாமல் செஞ்சுட்டாரு. அப்போ அவர்கிட்ட லேசாக நடந்து கொள்வதற்கு தான் அனுப்பப்பட்டிருக்கீங்க நீங்க. இன்னமா புஐத்தும் முயஸ்ஸிரீன, நீங்கள் அனுப்பப்பட்டிருப்பதெல்லாம் லேசான முறையில் நடந்து கொள்ளும் விதத்தில் தான். வலம் துபாசு முஅஸ்ஸிரீன, எப்படி இல்லை, முஅஸ்ஸிரீன்னா என்னது, இந்த கடுமையாக நடந்து கொள்வதற்கு நீங்கள் அனுப்பப்படவில்லை. கொடுத்துட்டோம் நாங்கள். வலம் துபாசு முஅஸ்ஸிரீன, அப்ப எப்படி, இன்னமா புஐஸ்தும் முயஸ்ஸிரீன வலம் துபாசு முஅஸ்ஸிரீன். அப்போ மண் தரையாக இருக்கும் பட்சத்தில் சிறுநீர் இது பண்ணால் அது பூமி உறிஞ்சிரும், தண்ணியை ஊற்றிட்டா அது பூமி உறிஞ்சிரும், அந்த இடம் சுத்தமாயிருன்றதுக்காக அந்த ஹதீஸை இங்கே என்ன செய்கிறாங்க, கொண்டு வராங்க. கால சயீது கால சுஃபியான் ஹதஸ்னி யஹ்யா பின் சயீத் அன் அனஸ் பின் மாலிக் நஹு ஹாதா கால வஃபில் பாபின் அப்துல்லா பின் மசூத் இப்னு அப்பாஸ் வாசில் இப்னு அஸ்ஆ கால அபு இசா ஹாதா ஹதீசுன் ஹசனுன் சையின் வல் அமலு அலா ஹாதா இந்த அஹ்லில் இல்மி வஹுவ கவுல் அஹ்மத் வ இஸ்ஹாக் வகத் ரவா யூனுஸ் ஹாதல் ஹதீஸ் அன் ஸுஹ்ரி அன் உபைதுல்லா பின் அப்துல்லா அன் அபி ஹுரைரா. அப்போ இதோட கிதாபு தஹாரத் என்பது முடிந்து விட்டது. ஆனால் நீங்கள் தான் நோட்டையும் முடிக்கவில்லை, இன்னும் சரியாக முத்தாலா செய்தீர்களா என்று தெரியவில்லை. என்ன அனசே, கிதாப்லாம் எடுத்து பார்த்தா தான் முகத்தில் பிரகாசம் வரும். எப்பயுமே தூங்க முகத்திலே இருந்தால் என்ன வரும்? கிதாப் எடுத்து பார்க்கறதே இல்லை, கிதாப் வாங்கினது தானே. அடுத்து கிதாபுல் ஹஜ் எடுங்க. கிதாபுல் ஹஜ்ஜி அன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் தொடர்பான கிதாபுல் ஹஜ்ஜுடைய பாடம். பாவு மா ஜா ஃபி ஹுர்மத்தி மக்கா, மக்கா நகரத்துடைய ஹுர்மத், ஹுர்மத் என்றால் புனிதம், மக்கா நகரத்துடைய புனிதத்தை பற்றி வரக்கூடிய பாடம். ஹதஸ்னா குத்தைபா இப்னு சயீத் ஹதஸ்னா அல் லைஸ் இப்னு சஅத் அன் சயீத் இப்னு அபி சயீத் அல் மக்பரி அன் அபி ஷுரைஹ் அல் அதவி என்பவர்களை தொட்டு அறிவிக்கப்படுகிறது. அன்னஹு கால லி அம்ர் இப்னு சயீத், அம்ர் இப்னு சயீத் என்பவர்களிடத்திலே அபூ ஷுரைஹில் அதவி என்கிறவர்கள் சொல்கிறார்கள். இந்த அம்ர் இப்னு சயீத் என்பவர் யார் என்றால், யசீதுடைய ஆட்சி காலத்தில், ரசூலுல்லாவுடைய காலத்துக்கு பிறகு சஹாபாக்குடைய காலத்துக்கு பிறகு யசீதுன்ற ஒரு அரசர் ஒருத்தன் ஆட்சி செஞ்சார். அந்த யசீதுடைய ஆட்சி ஆட்சியில் மதீனாவுடைய ஆளுநராக இருந்தவர் தான் அம்ர் இப்னு சயீத் என்பவர். அம்ர் இப்னு சயீத் என்பவர் யசீதுடைய ஆட்சி காலத்தில் மதீனாவுடைய ஆளுநராக இருக்கார். அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, மக்காவின் பக்கம் ஒரு படையை அனுப்பி வைக்கிறார். எதுக்கு அப்படின்னா, அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுன்ற ஒரு சஹாபிக்கு எதிராக ஒரு சண்டை நடக்குது. இந்த யசீது வந்து நிறைய சஹாபாக்களை துன்புறுத்தினதாகலாம் வருது. கொஞ்சம் கொடுங்கோல ஒரு ஆட்சியை தான் அவன் செஞ்சார். சில நல்ல காரியம் செஞ்சாலும் நிறைய பேரை துன்புறுத்தி இருக்கார் சஹாபாக்கள், தாபியன்களை. அப்போ அப்துல்லா இப்னு ஜுபைர் அவங்கள அவங்களுக்கு எதிராக அவங்க மக்காக்குள்ளே இருக்கிறாங்க, அவங்கள பிடிக்கிறதுக்காக என்ன செய்கிறாரு இந்த அம்ர் இப்னு சயீது மதீனாலேருந்து ஒரு படையை அனுப்பி வைக்கிறார். ஒஹுவ யபஅசுல் புஓஸ இலா மக்கா, மக்காவின் பக்கம் ஒரு படையை அவர் அனுப்பி வைக்கிறார். ஆனால் இப்போ வந்து மக்கா என்பது ஹுர்மத்து நிறைந்தது. அந்த எல்லை என்பது அந்த எல்லைக்குள்ளே யாரையும் கொல்ல முடியாது, மரத்தை பிடுங்கி போட முடியாது, ரொம்ப அது ஒரு இதுவானது, ஹுர்மத்து நிறைந்தது. இப்போ ஒரு மக்காவின் பக்கம் படையை அனுப்பி வைக்கிறார். இப்போ இந்த நேரத்தில் தான் அபூ ஷுரைஹல் அதவி என்கிற ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்கிறாங்க? இந்த அம்ர் இப்னு சயீதுகிட்ட சொல்கிறாங்க.
யதன் லி ஐயுஹல் அமீர், தலைவரே, அதாவது படை தலைவர், தலைவரே எனக்கு அனுமதி கொடுங்க. ஒ ஹத்திசுக்கு கவுலன், உங்களுக்கு ஒரு வார்த்தை நான் சொல்லுகின்றேன். எப்படிப்பட்ட வார்த்தை? காம பிஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் கத மின் யௌமுல் ஃபதஹி. யௌமுல் ஃபதஹ் இருக்குல்ல, மக்கா வெற்றி கொள்ள கொல்லப்பட்ட நாளுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? யௌமுல் ஃபதஹ். மக்கா வெற்றி கொல்லப்பட்ட நாள், அந்த நாளுக்கு மறுநாள் ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை எங்களிடத்திலே சொல்லி நின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்றேன், எனக்கு அனுமதி கொடுங்க. சமயத்துஹு உதுனாய, அந்த வார்த்தையை நான் என் காதால் கேட்டிருக்கிறேன். வ வாஹு கல்வி, என் உள்ளம் அதை பதிவு செய்து வைத்திருக்கிறது. வ அபுசரத்துஹு ஐனை ஐநாய, என்னுடைய கண்கள் அதை பார்த்திருக்கிறது. ரசூல்லா அந்த வார்த்தையை சொல்லும் போது என் காது கேட்டிருக்கு, என் உள்ளம் பதிவு செஞ்சிருக்குது, என் கண்கள் பார்த்திருக்குது. ஹீனத்த கல்லம பிஹி, அந்த ஹதீஸை சொல்கிற போது என்னுடைய கண்களும் அதை பார்த்திருக்கிறது. ஊர்ஜிதப்படுத்துறாங்க, ஏதோ நான் பொய்ன்னு சொல்லி அடிச்சு விடலை. அந்த ரசூல்லா இந்த ஹதீஸை சொல்லும் போது நான் ஸ்பாட்ல இருந்தேன்றதை விளக்குறதுக்கு தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. மூளை கிதாபுல் ஹஜ்ஜு இந்த ஆரம்பிக்குது. தஹாரத்தில் பொடுபோக்கா சரியாக கவனிக்காதவங்க கிதாபுல் ஹஜ்ஜை ஒழுங்காக கவனிங்க. கரெக்டாக நீங்களாக கவனித்து நீங்களாக பாடம் பார்த்து நீங்களாக எழுதுனீங்கன்னா ரொம்ப நல்லது, பிரயோஜனமாக இருக்கும். அன்னஹு ஹமீத் அல்லாஹ், ரசூலுல்லா அல்லாவை புகழ்கிறார்கள். வ அஸ்னா அலைஹி, அல்லாவை புகழ்ந்து ஹம்து செய்கிறார்கள். சும்மா கால பிறகு சொல்கிறார்கள், இன்ன மக்கத ஹர்ரமஹல்லாஹு, நிச்சயமா அல்லாஹு தாலா மக்கா நகரை புனிதப்படுத்தி இருக்கிறான். அல்லாஹு தாலா மக்காவை என்ன செஞ்சிருக்கிறான்? புனிதப்படுத்தி இருக்கிறான். வலம் யு ஹர்ரிம் ஹன்னாசு, மக்கள் இதை புனிதப்படுத்தவில்லை, அல்லாவே இதை ஹுர்மத்தாக்கி இருக்கிறான். மக்கள் இப்ப இப்ப எல்லாருமே ஹுர்மத் செய்யறதெல்லாம் மக்கள் செய்யறாங்க. ஆனா மக்காவுடைய விஷயத்துல என்ன சொல்றான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? என்ன சொல்றாங்க? அல்லாவே அதை புனிதமாக்கி இருக்கிறான். வலம் யு ஹர்ரிமன் நாஸ், மக்கள் அதை புனிதமாக்கவில்லை. வலா யஹில்லு லிஇம்ரஇன், எந்த ஒரு மனிதருக்கும் ஹலாலாகாது. யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாவை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்ட எந்த ஒரு நபருக்கும் ஆகுமாகாது. ஐ யஸ்ஃபிக ஃபீஹா தமன், அந்த புனிதமான அந்த மக்காவிலே இரத்தத்தை சண்டையிட்டு ரத்தம் சிந்துவதற்கு ஆகுமாகாது. மக்காவுடைய அந்த ஹுர்மத்துடைய எல்லையில போர் செய்யறது தடுக்கப்பட்டது. போர் செஞ்சா ரத்தம் சிந்தும், அப்ப அந்த மக்காவுடைய புனிதம் பாதிக்கப்பட்டு விடும். அதனால உள்ள என்ன செய்யறதுக்கு அனுமதி இல்லை. எஸ்பிகல் ஃபீஹா தமன், ரத்தம் சிந்துவதற்கு அனுமதி இல்லை. அவு யலிது பிஹா ஷஜரத்தன், அதே போன்று என்ன அனுமதி இல்லை, மரம் செடுகொடிகளை வெட்டுவதற்கு அனுமதி இல்லை.
ஃபஇன் அஹதுன் தரஹஸ பி கிதாலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீஹா, யாராவது ஒருத்தர் ரசூலுல்லாவுக்கு ருக்ஸா கொடுக்கப்பட்டிருந்துச்சு. எங்க அந்த மக்கா வெற்றி கொள்ளக்கூடிய அந்த நாளில் பகல் நேரத்தில் மட்டும் ரசூலுல்லாவுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த ரசூலுல்லாவுக்கு கொடுக்கப்பட்ட அனுமதி, போர் செய்வதற்கு அனுமதி கொடுக்கப்பட்ட அந்த பகல் பொழுதை காரணமாக வைத்து உங்களில் யாராவது ருக்ஸா கேட்டால், ரசூலுல்லாவுக்கே கொடுத்துருக்குல்ல மக்கா வெற்றியின் போது காலைல கொஞ்ச நேரம் போர் செய்யறதுக்கு அப்படின்னு கேட்டா, ஃபகூலு லஹு, அப்படி கேட்கிறவருக்கு சொல்லுங்க, பாவா அது உங்களுக்கு கிடையாது. இன்னல்லாஹ அதினலி ரசூலிஹி வலம் யஅதன் லக, அந்த மக்கா வெற்றியின் போது அந்த ஹரமுடைய எல்லையில போர் செய்யறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட ஒரு டைம் என்பது அது ரசூலுல்லாவுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட அனுமதி, உங்களுக்கு அனுமதி கிடையாது, கொடுக்க இல்லை, உங்களுக்கு அனுமதி இல்லை. வ இன்னமா அதினலி ஃபீஹா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க எனக்கு அனுமதி கொடுத்ததெல்லாம் ஃபீஹா அந்த நாளிலே சாத்தம் மினன் நஹார், பகலில் ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் அனுமதி கொடுக்கப்பட்டிருந்துச்சு. வகத் ஆதத்து ஹுர்மத்துகள் யௌமு கஹுர்மத்திஹா பில் அம்சி, அப்ப அதனுடைய மக்காவுடைய ஹுர்மத் என்பது திரும்பி விட்டது இன்றைய நாள். நேற்று எப்படி அதனுடைய ஹுர்மத் இருந்துச்சோ இன்னைக்கு அதே மாதிரி தான் அது ஹுர்மத் பொருந்திய இடம். மரங்களை வெட்டக்கூடாது, மனிதர்களை கொல்லக்கூடாது, ரத்தம் சிந்தக்கூடாது, போரெல்லாம் செய்யக்கூடாது அந்த எல்லைக்குள்ள சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வல் யுபல்லிகு ஷாஹித் அல் காயிப், இங்கு வந்திருப்பவர்கள், ஷாஹித்னா என்னது, இங்கு வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு ஏற்றி வையுங்கள். அப்ப மக்கா என்பது மக்கா என்பது ஒரு ஹுர்மத்தான ஒரு பகுதி. அந்த இடத்துல மரம் செடி கொடிகளை வெட்டக்கூடாது, அதே போன்று ரத்தம் சிந்துவது அனுமதிக்கப்படாத ஒரு ஹுர்மத்தான பகுதி. சரி, இதை சொன்ன அந்த படை தலைவர் என்ன சொன்னார்? ஃபகீல் அலி அபி ஷுரை, அபு ஷுரை இடத்துல கேட்கப்பட்டது, நீங்க இதை சொன்னீங்க ரசூல்லா இப்படி சொன்னாங்க இப்படிலாம் செய்யக்கூடாதுன்ட்டு, மா காலலக்க அம்ருப்னு சயீத், அம்ருப்னு சயீத் என்ன சொன்னார்? உடனே அவரு சொன்னாராம், யசீதுடைய படம் இல்லை, ஆனால் ஆழமும் மின்கபிதாலிக்க, உன்னை விட எனக்கு ரொம்ப தெரியும் அதை பற்றி, எனக்கும் தெரியும் இந்த ஹதீஸ். யா அபா ஷுரை, இன்னல் ஹரம, நிச்சயமாக இந்த ஹரமுடைய எல்லை என்பது லா யுஐது பாதுகாக்காது, ஆசியன் குற்றவாளி பாதுகாக்காது. யாரை பாதுகாக்காது? ஒருத்தன் குற்றம் செஞ்சுட்டு உள்ள வந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான், ஒருத்தன் குற்றம் செஞ்சிட்டான், மரண தண்டனை விதிச்சிட்டாங்க, இப்ப என்ன செஞ்சிட்டான், வேற வழியே இல்லை, வெளியே இருந்தா பிடிப்பீங்க. ஹரமுடைய எல்லைக்குள்ளே வந்துட்டான். ஹரமுடைய எல்லைக்குள்ளே வந்துட்டு இப்போ என்ன செய்ய முடியாது, அவனை வந்து எதுவும் பண்ண முடியாது. அப்போ என்ன சொல்கிறார் இவரு, ஹரமுடைய எல்லை வந்து லா யுஈது பாதுகாக்காது. யாரை பாதுகாக்காது? ஆசியன், மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளியை பாதுகாக்காது. வலா ஃபார்ரம் பிதமின், அப்ப ஆசியன்னா குற்றவாளி, வலா ஃபார்ரம் பிதமின்னா மரண தண்டனை விதிக்கப்பட்டவர், பிதம்மு மரண தண்டனை விதிக்கப்பட்டு ஓடி ஓடி போய் பதுங்கி அந்த குற்றவாளியை என்ன செய்யாது, பாதுகாக்காது. வலா ஃபார்ரம் பி ஹர்பத்தின், திருட்டு குற்றம் செய்தவரை, திருட்டு குற்றம் செஞ்சுட்டு என்ன செஞ்சு, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், திருட்டு குற்றம் புரிந்து தம்முனா மரண தண்டனை விதிக்கப்பட்டவர், ஹர்பத்னா மரண தண்டனை யாருக்கு விதிப்பாங்க? கொலை குற்றம் புரிஞ்சவருக்கு. ஃபார்ரம் பி ஹர்பத்னா திருட்டு குற்றம் செய்தவருக்கு. திருட்டு குற்றம் செஞ்சு ஓடி ஒளியவருக்கு என்ன செய்யாதது, இந்த ஹரமுடைய எல்லை என்பது பாதுகாக்காது. எங்களுக்கு இந்த ஹதீஸ் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர். இன்னல் ஹரம, நிச்சயமாக ஹரம் என்பது லா யுஐது ஆசியன், யாரை பாதுகாக்காது? குற்றவாளியை பாதுகாக்காது. ஒலா ஃபார்ரம் பி தமின், மரண தண்டனை விதிக்கப்பட்டு ஓடி போன அந்த குற்றவாளியை பாதுகாக்காது. ஒலா ஃபார்ரம் பி ஹர்பத்தின், திருட்டு குற்றம் புரிஞ்சவரை என்ன செய்யாதது, பாதுகாக்காது அப்படின்ட்டு மேட்ரு முடிச்சிட்டார். கால அபு ஈசா ஒ யுர்வா வலா ஃபார்ரம் பி ஹர்பத்தின் கால ஒஃபில் பாபி அபி ஹுரைரா இப்னு அப்பாஸ் கால அபு ஈசா ஹதீஸ் அபு ஷுரை ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன். வ அபு ஷுரை உல் ஹுசாய் இஸ்மு ஹுவைலித் இப்னு அம்ரு வஹுல் அதவி வஹுல் கஅபி வ மஅனா கௌலிஹி வலா ஃபார்ரம் பி ஹர்பத்தின் யானி அல் ஜினாயத் யகூலு மன் ஜனா ஜினாயத்தன் அவ் அசாப தமன் சும்ம லஜா இல் ஹரம் ஃப இன்னஹு யுகாம் அலைஹில் ஹத். அப்போ தண்டனைக்குரிய ஒரு குற்றத்தை செஞ்சுட்டு அல்லது கொலை செஞ்சுட்டு ஹரமுடைய எல்லைக்குள்ளே வந்து எஸ்கேப் ஆளான் உள்ளே வந்தாலும் மாவனை அங்கேயும் உனக்கு என்ன செய்யப்படும், ஹத்து நிறைவேற்றப்படும்ன்றது தான் யாருடைய நிலைப்பாடு? அந்த அம்ருபுனு சைதா, அம்ருபுனு சைது சொல்ல வர்றது, நீ வந்து கொலை குற்றம் செஞ்சிட்டோ அல்லது மரண தண்டனைக்குரிய தண்டனை செஞ்சுட்டு உள்ளே வந்து எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா அதெல்லாம் விட முடியாது, அப்படி பாட்ட ஆளை நாங்கள் விட மாட்டோன்ட்டாங்க. பாவ மாஜா ஃபி சவாபில் ஹஜ்ஜி வல் உம்ரா. இப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே மக்காவுக்குன்னு ஒரு புனிதம் இருக்குது, அது வந்து புனிதத்திற்குரிய இடம்ன்றதை என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க.
பாமாஜா ஃபி சவாபில் ஹஜ்ஜி வல் உம்ரா, ஹஜ் உம்ராவுடைய சவாபை பற்றி வரக்கூடிய பாடம். ஹதஸ்னா குதைபா வ அபு சயீத் அல் அஷஜ் கால ஹதஸ்னி அபு ஹாலித் அல் அஹ்மர் அன் அம்ர் பின் கைஸ் அன் ஆசிம் அன் ஷகீக் அன் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாபிஉ பைனல் ஹஜ்ஜி வல் உம்ரா, ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செய்யுங்கள். ஹஜ்ஜு செய்யும் போது ஹஜ்ஜோடு சேர்ந்து எதையும் செய்யுங்க, உம்ராவையும் சேர்த்து செய்யுங்கள். ஃபஇன்னஹுமா, இந்த ஹஜ் உம்ரா இருக்குது என்ன செய்யும் தெரியுமா? என்ஃபியானி அல் ஃபக்ர வ துனூப, வறுமையையும் பாவங்களையும் அது அகற்றிவிடும். ஹஜ் உம்ராவும் சேர்ந்து செஞ்சா என்ன செய்யும்? அது வறுமையையும் பாவங்களையும் அது அகற்றிவிடும். எப்படி? கமா என்ஃபி அல் கீர், அந்த கொல்லன் இருக்கானே, கொல்லனுடைய அந்த துருத்தி, அந்த பட்டறையில் இருப்பாங்களே, அந்த கொல்லனுடைய அந்த துருத்தி என்பது எப்படி தங்கத்துடைய இரும்புடைய வெள்ளியுடைய அழுக்கை நீக்குகிறதோ, அதை வச்சு செய்ய செய்ய அதில் இருக்கிற அழுக்கு போகிற மாதிரி ஹஜ் உம்ரா என்பது ஒரு மனிதனுடைய பாவத்தை அதை அழிக்கும், அவனுடைய வறுமையை போக்கும். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து அவன் ஏழையாக மாட்டானா? புரிஞ்சா? அல்லாஹ் அவனுக்கு வறுமையை கொடுக்க மாட்டான்னு சொல்றாங்க. அவன் பாவங்கள் அவனுக்கு ஃபுல்லாக அழிஞ்சிரும். எப்படி ஒரு கொல்லனுடைய பட்டறையிலே அந்த இரும்புடைய அழுக்கையும் தங்கத்துடைய வெள்ளியுடைய அழுக்கை நீக்கி அது அப்படி பியூர் ஆயிருதோ, அந்த மாதிரி அந்த மனிதன் பாவங்களை விட்டு பியூர் ஆயிடுவான். வலைசலில் ஹஜ்ஜதி, பாருங்க எவ்வளோ அற்புதமான ஹதீஸ் பாருங்க. போயிட்டு வந்துட்டாங்களா? உம்ரா போயிட்டு வந்துட்டாங்களா?
போயிட்டாங்க, வரல.
இன்னும் வரலையா? ஆ, ஃபோனும் யூஸ் பண்ணல போல இருக்கே, வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் எதுவும் வரலையே ஃபோட்டோஸ்லாம்.
பதினாறாம் தேதி வராங்க.
நேராக ஊருக்கு வர சொல்லிட வேண்டியதானே நம்ம ஊருக்கு. அம்மா, அவங்க அம்மா இங்கே இருக்காங்களா அங்கே இருக்காங்க?
அவங்க வீட்டில்.
உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் தான் இருக்காங்களா? வலைசலில் ஹஜ்ஜத்தில் மப்ரூரா, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு இல்லை சவாபுன், கூலி என்பது இல்லை, இல்லல் ஜன்னா, சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் கூலி இல்லை. ஹஜ்ஜுல் மப்ரூரா சொல்கிறாங்களே, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜா ஆகணும், துவா செய்யுங்க. ஹஜ்ஜுக்கு போகிறவங்க எல்லாரும் என்ன துவா செஞ்சுட்டு போவாங்க, சொல்லிட்டு போவாங்க, ஏதாவது நான் பாவம் செஞ்சுருந்தேன் அல்லாவுக்காக என்னை மன்னிச்சுக்கோங்க, என்ன பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு என்ன செய்கிறது, மன்னிப்பு கேட்டு என்னுடைய ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜா ஆகணும், நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்கல்ல. பொதுவாக அந்த வழக்கம் ஆரம்பத்துலேருந்தே வச்சுருக்கிறாங்க. என்ன இப்படி தூக்கம் வருதே, தௌஃபிகே. வலைஸ லில் ஹஜ்ஜத்தி அல் மப்ரூரத்தி சவாபுன் இல்லல் ஜன்னா. அப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு இல்லை கூலி, எதை தவிர? சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை. சொர்க்கம்தான் அதுக்கு கூலி. அப்போ வாசிங்க. அப்போ தாபியோல் பைனல் ஹஜ்ஜி வல் உம்ரதி ஆ என்ஃபில் வத்துனூப கமா என்ஃபில் கீரு ஹபசல் ஹதீதி வத்தஹபி வல் ஃபில்லத்தி வலைஸ லில் ஹஜ்ஜத்தில் மப்ரூரத்தி சவாபுன் இல்லல் ஜன்னா.
فإنهما ينفيان الخبث
قال وفي الباب عن عمر وعامر بن ربيعة وأبي هريرة عبد الله بن حبيس وأم سلمة وجابر. قال أبي عيسى حديث ابن مسعود حديث حسن صحيح. قال أبو عيسى حديث ابن مسعود حديث حسن غريب من حديث عبد الله بن مسعود. அடுத்த ஹதீஸ் ஹதஸ்னா இப்னு அபி உமர் ஹதஸ்னா ஆ ஜி ஜி இப்னு அபி உமர் ஹதஸ்னா சுஃபியான் இப்னு உயைனா அன் மன்சூர் அன் அபி ஹாசிம் அன் அபி ஹுரைரா கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஹஜ்ஜ, யார் ஹஜ் செய்கிறாரோ, ஃபலம் யர்ஃபுஸ், அருவருப்பான தீய பேச்சுக்கள் இல்லாமல். அருவருப்பான தீய ரஃபஸ்னா என்னது? தீய பேச்சுக்கள் இல்லாமல். அதாவது என்ன சொல்றாங்கண்டா, பில் ஜிமாயி ஒமா எதோ இல்லாத ஆலிக்கன்றாங்க. கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுறது, மனசனுடைய கல்பை வந்து சிதைக்கிற மாதிரி தப்பு தப்பான விஷயங்களை பேசுறது. வலம் எஃப்சுக், மேலும் அவர் பாவச் செயல் எதுலையும் ஈடுபடவில்லை, பாவம் எதுவும் செய்யலை. அவ ஒருத்தர் ஹஜ் ஹஜ்ஜுக்கு போயும் சேட்டை பண்ணுறவங்க உண்டு, தப்பு செய்கிறவங்க உண்டு. ஹஜ்ஜுக்கு போய் கணவன் மனைவியாக போய் மனைவியை கொடுமைப்படுத்துகிறவனும் உண்டு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பயங்கரமான ஒரு வித்தியாசமான சைக்கோ. ஹஜ்ஜுக்கு போய் மனைவியை என்ன செஞ்சார், ஒரு முக்கியமான இடத்துல அட்டி பின்னிட்டாரு. அந்த மாதிரி இருப்பாங்க. அங்கே போனால் இன்னும் கொஞ்சம் முத்திக்கும் போ, பார்க்குறவங்கெல்லாம் கதற மாதிரி அடிச்சிருக்காரு ஒருத்தர் தன்னுடைய மனைவியை. எங்கே எங்கே வச்சு? ஹஜ்ஜில் வச்சு. அங்கே எல்லா நாட்டுக்காரங்களும் பார்த்து மிரண்டாங்க, இப்படி அடிக்கிறாரு, ஒன்றுமே கிடையாது, மேட்ரே இல்லாமல். அங்கே போய் என்ன செய்யறது, ஒரு ஒரு இது இல்லாமல் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஹஜ்ஜில் திருட்டுலாம் நடக்கும் நிறையா. ஹஜ்ஜில் என்ன செய்வாங்க, திருடிடுவாங்க. திரு திருடுறதுக்குன்னு வருவாங்க சில பேர்.
வேறு வேறு நாடுகள்லேருந்து வருவாங்க திருடுறதுக்காக. கொஞ்சம் அசந்தாலும் தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்படிலாம் நடக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ மன் ஹஜ்ஜ ஃபலம் எர்ஃபுஸ் வலம் எஃப்சுக், அப்போ யார் ஹஜ்ஜு செய்கிறாரு அவர் அருவருப்பான தீய பேச்சுகளை பேசவில்லை, பாவம் செய்யவில்லை என்றால் குஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. அவருடைய முன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. இன்னொரு ஹதீஸில் இப்படி வருது, கையோ ரஜ கையௌமின் வலதத்துஹு உம்முஹுன்னு வருது ஒரு ரிவாயத்தில், புகாரி முஸ்லிமுடைய ரிவாயத்தில். இதே இது எப்படி வருது? ரஜ கயௌமின் வலதத்துஹு உம்முஹு, அவருடைய தாயுடைய வயிற்றிலிருந்து அவர் பெற்றெடுக்கிற போது அப்போ எப்படி வர்றா ஒரு குழந்தை எப்படி வரும், பாவமே இல்லாத குழந்தை மாதிரி, அந்த மாதிரி ஆயிருமா மனிதர். ஹஜ்ஜுக்கு போயிட்டு ரிட்டர்ன் ஆகும்போது அன்று பிறந்த பாலகனை போன்று பாவமற்றவனாக திரும்பி விடுவான். அதனால தான் வந்த முத நாள்லேயே முசாஃபா செஞ்சிடணும். வந்து இறங்கும் போது உடனே முசாஃபா செஞ்சிடணும். ஏன்னா அந்த புனிதம் போகிறதுக்கு முன்னாடி. அது பிறகு மறுபடியும் மறுபடியும் பாவம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்கல்ல மனிதர்கள் தானே. அப்போ வெறும் டைட்டில் மட்டும்தான் இருக்கும் ஹாஜின்ட்டு. மனிதனுடைய இயல்பு மறுபடியும் எத்தனை பேர் நம்ம ஹாஜின்னு சொல்கிறோம் நம்ம, ஆனால் பாவம் செய்கிறவங்களா இருக்கிறாங்கல்ல, தப்பான ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க இருக்க தானே செய்கிறாங்க. அப்போ அதனால தான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருக்கணும் அவங்களுடைய ஹஜ்ஜு. மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் குஃபிரலஹு மா தகத்தம் விதம்பிஹி. கால அபு ஈசா ஹதீஸ் அபு ஹுரைரா ஹதீஸ்ன் ஹசனு சஹீஹுன் வபு ஹாசிம் கூஃபியின் வஹுவல் அஷ்ஜஇ வ இஸ்முஹு சல்மான் மௌலா அஸ்ஸத்தில் அஷ்ஜஇ. சரி, ஓகே, எழுதுங்க எழுதுங்க எழுதி முடிங்க.